அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இந்த உலகம் ஒரு விசித்திரமான உலகம். இதில் பலவிதமான மனிதர்கள் இருக்கிறாங்க. பல மனிதர்கள் ஒருவரை ஒருவர் ஏமாற்ற முயற்சி செய்கிறார்கள். நான் உங்களை ஏமாற்ற முயற்சி செய்கிறேன், நீங்கள் என்னை ஏமாற்ற முயற்சி செய்கிறீர்கள். கடைக்காரர் அவர் கடையில் சாமான் வாங்குவோரை ஏமாற்ற முயற்சி செய்கிறார். மற்றவர்கள் ஒருவரை ஒருவர் ஏமாற்றிக் கொள்கிறார்கள். இது தேவையா? தேவையற்ற ஒரு செயல். அன்பும் கருணையும் நேர்மையாக வாழ்வதால் எப்பொழுதும் வெற்றி. இப்போ இதை பற்றி ஒரு சின்ன ஒரு கதையை பார்க்கலாம். ஒரு ஊரில் பெரிய வழக்கறிஞர், அதாவது லாயர் இருக்கார். அவர் என்ன பண்ணுறாரு, அவருக்கு வயலில் ஒரு தனியாக ஒரு பெரிய கிணறு இருக்குது. அந்த கிணறு என்ன பண்ணாங்க, அந்த ஸ்கூலில் ஒரு டீச்சர், ரிட்டையர்ட் டீச்சர் இருக்காங்க. அவர் ரிட்டையர்ட் ஆன பணத்தில் ஏதாவது ஒன்று வாங்கலாம் அப்படின்னு பார்த்தார். அப்போ என்ன சொன்னார்னா, அந்த கிணத்தை அவர் வாங்கிக்கிறார். அந்த யார்கிட்டேருந்து, அந்த லாயர் சாதாரண லாயரில் அந்த ஊர்லேயே பெரிய லாயர், அவர்கிட்டேருந்து அவர் வாங்கிக்கிறார். தன்னுடைய ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்லாம் போட்டு வாங்கிட்டு அதை வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம் அந்த கிணத்தை அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பிளான் பண்ணி தன்னோட சேவிங்ஸ்லாம் போட்டு அவர்கிட்ட வாங்குறார். அப்புறம் 2-3 நாள் போச்சான். அந்த லாயர் என்ன பண்ணுறார், அந்த வழக்கறிஞர் அந்த ரிட்டையர்டு டீச்சர்கிட்ட சொல்லு, ஐயா நான் உங்களுக்கு கிணத்தை விற்றுட்டேன், ஆனால் அதில் தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணி அதை நீங்கள் பயன்படுத்தணுன்னா நீங்கள் எனக்கு அது தனியாக பணம் கொடுத்து தான் நீங்கள் அந்த தண்ணியை எடுத்துக்க முடியும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் போட்டார். இதுக்கு அவர் ரிட்டையர்ட் டீச்சர் சொன்னார், ஆச்சரியப்பட்டார். என்னங்க இது தமாஷா இருக்கு, கிணறு வேறு தண்ணி வேறு தனித்தனியாக விற்க முடியுமா அப்படி மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு, ஓஹோ அப்படியா, நீ சொல்கிறியா, உன் வழியாலே நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு மனசுக்குள்ளே பிளான் பண்ணிவிட்டு சிரிச்சுட்டே சொன்னாராம். அப்பா நான் கூட அதை தான் நினச்சேன், உங்ககிட்ட தான் வரலான்னு நினச்சிருந்தேன். என் கிணத்துல இருக்க தண்ணியெல்லாம் நீ உடனே எடுத்துரு, ஏன் நான் இல்லைனாக்கா நீ நாளையிலேருந்து என்கிட்ட என்னோடய கிணத்துல இருக்கிற தண்ணிக்கு நீ ரெண்ட்டு பே பண்ணணும், இல்லைன்னா என்னோடய கிணத்துல நீ தண்ணியை சேவிங்ஸ் மாதிரி வைக்கணும்னா, சேர்த்து வைக்கணுன்னாக்கா அதுக்கு நீ பணம் செலுத்தணும். என்ன அப்படி நீ இல்லைன்னா அந்த கிணத்தை நீ எடுத்துன்னு போயிடு, தண்ணியை எடுத்துன்னு போயிடு, எனக்கு கிணத்தை மாத்திரம் கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷன் போட்டார். இதை கேட்டதும் அந்த லாயரை ஸ்தம்பிச்சு போயிட்டாராம். என்னடா இது, நம்ம இவரை ஏமாற்றி மிரட்டி பண்ண, இவர் வாத்தியார் தானே, இவருக்கு ஒன்றும் தெரியாது, நம்ம பெரிய லாயரு, இவர் நம்ம சட்ட ஞானத்தை வச்சு இவரை ஏமாத்திடலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம் அப்படின்னு நினச்சவர் பயந்து போயிட்டாராம். உடனே அவர் சொன்னார், டீச்சர் நான் சும்மா ஒரு விளையாட்டு விளையாடினேன் உங்ககிட்ட, அப்படிலாம் நான் பேசுவேனா, சும்மா உங்ககிட்ட ஒரு விளையாட்டினேன் அப்படின்னா. அதுக்கு அந்த ஆசிரியர் சொன்னாராம், அப்படியா, அப்பாடி my dear lawyer, நான் ஒன்று வந்து என்னோட இத்தனை வருஷ சர்வீஸில் உன்னை போல் பல குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்து அவர்களையும் லாயர் ஆக்கியிருக்கிறேன். இந்த ஊரில் இருக்க பெரிய லாயர்லாம் என்னோட ஸ்டூடெண்ட் தான். நான் வந்து ஒரு சிறந்த டீச்சராக பல மாணவர்களை பல வழக்கறிஞர்களை உருவாக்கிறேன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சிரிச்சுட்டே சொன்னாராம். இதை கேட்ட அந்த லாயருக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சான். தலையை குனிஞ்சுட்டே சாரி லாயர் டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாராம். இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும், ஒருத்தரை ஒருத்தரை ஏமாத்துறது நியாயமில்லாத ஒரு காரியம் இல்லையா? இது வந்து சாதாரண ஒரு கதை தான். ஆனால் இதுக்குள்ளே இருக்கிற பொருளை நம்ம புரிஞ்சுக்கணும். என்ன, புரோக்கர் வந்து வாங்குறவனை ஏமாத்துறாங்க, கடைக்காரங்க வந்து அவங்களோட கஸ்டமரை ஏமாத்துறாங்க, அது இல்லாமல் உறவுகள், ஒரு ஒரு உறவுகள் ஒருத்தரை ஒருத்தரை ஏமாற்ற பார்க்குறாங்க இல்லையா? நம்ம பூ வாங்க போனால் கூட என்ன பண்ணுறாங்க, அந்த பூக்காரமாக அப்படியே பூவை எடுத்து அரை முழத்தை ஒரு முழமாக்கி நம்மளை ஏமாத்துறாங்க. இப்படி இந்த ஏமாற்றல் நித்த உலகத்தில் நாம் வந்து ரொம்ப உஷாராக இல்லைன்னா நம்ம ரொம்ப ஏமாந்து போயிடுவோம். அதனால் நாம் வந்து முன்ஜாக்கிரதையாக ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசனை பண்ணி வார்த்தைகள் பேசும்போதோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தில் டீல் பண்ணும்போதோ உஷாராக இருக்கணும் அப்படின்றத நம்ம இந்த கதையிலேயும் தெரிஞ்சுக்கணும். என்ன, வாழ்க வளமுடன். என்ன, நீங்கள் வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட்டு, உங்களை யாரும் ஏமாற்ற முடியாது எனக்கு தெரியும். அதனால் take care, all the best.